அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கும்பம் ராசிக்கு சேராத காதல் உறவு என்ற தலைப்புல பார்க்க போறோம். ஒருத்தர் ஹார்ஷா இருக்கிறாருன்னா ஹார்ஷா இருக்கக்கூடியவரையே நம்ம சேர்த்தனா என்ன ஆகும்? அந்த இடத்துல ஒரு பிரச்சனை தான் உருவாகும். அந்த மாதிரி ராசியை வச்சு நம்ம ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணலாம். ஒரு பொது பலனாக இவங்களோட சேரக்கூடாது திருமண பந்தத்திற்கு, அல்லது காதல் உறவு இவங்களோட இருந்தாக அது லாங் லைஃபா வராது, கட் ஆயிடும், அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தா கூட அது பிரேக்கப் ஆகும் அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்காக தான் இந்த பதிவு. இப்போ கும்பராசிக்கு பாத்தீங்கன்னாக்க ஏழரை சனியில ஜென்ம சனி கடந்த 3 ஆண்டுகளாக நடந்தது. இந்த 3 வருஷத்துல யார் யாரெல்லாம் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்திருக்கீங்களோ, அல்லது டிவோர்ஸ் ஆயிருக்கும் சில பேருக்கெல்லாம், அல்லது சில பேர்லாம் சண்டை போட்டுக்கிட்டே ஒரே வீட்டுல கூட இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் பொருத்தம் கண்டிப்பாக இருக்காது. ஜாதக பொருத்தம் சொல்றேன் நானு. ஜாதக பொருத்தம் இல்லாம கல்யாணம் பண்ணியிருப்பீங்க. தோஷங்கள் இருக்கும், முக்கியமா கலசர தோஷமோ அல்லது தார தோஷமோ இருக்கும். அதோட ட்ரிகர் எந்த காலகட்டத்துலன்னா இந்த ஜென்மசனி நடக்கக்கூடிய காலகட்டத்துல ட்ரிகர் ஆயிருக்கும். கணவன் மனைவிக்குள் பிரிந்து வழக்குகள்ல போய் சச்சரவுகளாகி பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு பிரிஞ்சே இருப்பீங்க, வழக்குக்கு போயிருக்க மாட்டீங்க. ஒருத்தருக்கு தோஷம் இருக்கும், இன்னொருத்தருக்கு இல்லாம இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் வழக்குக்கு போகாம இருந்திருப்பீங்க இவ்வளவு காலத்துல. சில பேர் வழக்கு போய் டிவோர்ஸும் வாங்கியிருப்பீங்க. இந்த மாதிரி உறவு நிலை ஏன் கெடுது அப்படின்னா நம்ம பொருத்தம் பார்க்காம அவசர கதியில திருமணம் செய்யறதுதான். அடுத்தது சேராதவர்களோடு சேரக்கூடாது. சேர்ந்தாக இருக்கிற நிம்மதி மட்டும் போகாது, நம்ம கையில இருக்கக்கூடிய பொருள், பணம், வசதி வாய்ப்புக்கெல்லாம் இழந்துட்டு நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதனாலதான் சேராத இடம் சேர்ந்து வஞ்சகத்தில் வீழ்ந்து நிம்மதியையும் தொலைத்து வாழ்க்கையை இழந்தவர்கள் நிறைய பேர். சில பேரை தொட்டு வாழ்க்கையில நல்லா டெவலப் பண்ணவங்க நிறைய பேர், சில பேரை தொட்டு வீழ்ந்து போனவர்கள் நிறைய பேர். சோ இதற்கெல்லாம் நம்ம வாழும் மனிதர்களையும் நம்ம எடுத்துக்காட்டா எடுத்துக்கலாம். நம்ம எங்கேயும் போய் தேட தேவையில்லை, நம்ம சுத்தியே இருக்கிறாங்க. இது திருமண பந்தத்திற்கு இணையக்கூடாத ராசிகள் குறிப்பா அந்த விஷயத்துல இதை நம்ம இந்த பதிவை பாக்குறோம். இப்ப முதல்ல கும்பராசி எந்த ராசியோடு இணையக்கூடாது அப்படின்னாக்க கடக ராசி. இந்த கடகம் என்பது சசசகமா வரும், ஆறாம் பாவகமா வரும் கும்பத்துக்கு. இப்போ பொதுவாகவே கும்பராசியில் நீங்க பிறந்திருக்கீங்கன்னா அந்த கடகமும் சிம்மமுமே உங்களுக்கு பிரச்சனை தான். ஆனா இவங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப் வரும். நீங்க தவிர்க்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட தவிர்க்க முடியாத மாதிரி ஒரு காதல் கூட வந்துடும். நீங்க பாக்குறீங்கன்னா, ஒருத்தர் பாக்குறீங்கன்னா அவங்க கடகராசியா இருக்காங்கன்னாக்க சடனா காதல் செட் ஆயிடும். பரவாயில்ல, நமக்கு காதல் செட் ஆயிடுச்சு, நீங்க ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கிற நேரத்துல ஒரு வருஷம் ஓடி போயிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த காதல் பிரேக்கப் ஆயிடும். அதை வேதனையோட இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். சில பேருக்கெல்லாம் திருமணத்துக்கு வரன் பாக்குறதுக்கு போகும்போது சிம்மராசியா இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த சிம்மராசியை பார்த்து வேண்டாம் அப்படின்னு கூட சொல்லிட்டு வந்துருவீங்க. ஆனா உங்களை தேடி வந்து உங்களோட செட் ஆகும் சிம்ம ராசியா இருந்தாங்க. ஏன் அப்படின்னாக இந்த கும்பம் என்பது காற்று ராசி, சிம்மம் என்பது நெருப்பு ராசி, ஒன்றை ஒன்று ஈர்க்கும். அதனால வந்து உங்களுடைய கர்மா, உங்களுடைய விதியை யார் மூலம் நீங்க கழிக்கணும்னாக இந்த மாதிரி நெருப்பு ராசி மற்றும் காற்று ராசிகளாக வரக்கூடிய ராசிகள் மூலம் தான் கழிக்க முடியும். அந்த வகையில உங்களை சுத்தி உறவுகள், அது வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கட்டும், அல்லது கணவனாக இருக்கட்டும், அல்லது மனைவியாக இருக்கட்டும், அல்லது பிள்ளைகளாக இருக்கட்டும், தாயா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு முக்கியமான ரிலேஷன்ஷிப்லாம் பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த மாதிரி சிம்ம ராசி, தனுசு ராசி, அல்லது மேஷ ராசி, துலாம் ராசி, மிதுன ராசி, கும்ப ராசியே, இந்த மாதிரி உறவுகள், கன்னி ராசி, கன்னி ராசி நிலம் ராசி தான், ஆனாலும் இவங்களும் உங்க உறவு லிஸ்ட்ல வருவாங்க. இப்போ பாத்தீங்கன்னாக்க இப்போ சிம்ம ராசிய நீங்க ஏன் தவிர்க்கணும்? சமசப்தம ராசிகளில் திருமணம் செய்யும் போது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படியே இருக்கும். இதுல வந்து ரொம்ப கீனா ஜாதக பொருத்தம் பார்க்கணும். சப்போஸ் நான் லவ் பண்ணிட்டேன் சிம்ம ராசியை, நான் இவங்களதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னாக்க ரொம்ப டீப்பா ஜாதக பொருத்தம் பார்த்து ஜாதகத்துல தோஷங்கள் இல்லாத பட்சத்துல தசாபுக்தி நல்லதாவே நடக்குதுன்னா பிரச்சனை கிடையாது, நல்லாவே இருப்பீங்க, ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது சிம்மராசி நீங்க கல்யாணம் பண்ணாங்க. ஆனா கடகராசி நீங்க தவிர்க்கிறதே நல்லது. இப்போ உங்களுடைய கர்மாவை சிம்மராசி மூலமா கழிச்சுக்கலாம். ஆனா கடகராசியை நீங்க கல்யாணம் பண்ணிடுறீங்க அப்படின்னாக்க எக்ஸப்ஷனல் ஒரு 10% இருப்பீங்க. சப்போஸ் எந்த தோஷமும் இல்லை ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும், அதே போல தசாபுக்தி ரெண்டு பேருக்கும் அடுத்த ஒரு 10 வருஷம் நல்லா இருக்குன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம 10 வருஷம் போய்கிட்டே இருக்கும். ரெண்டு பேருக்கும் தசாபுக்தி சரியில்லாத போது அல்லது ஒரு ஏழரை சனியோ அல்லது ஜென்ம சனியோ, இந்த மாதிரி ஏழரை சனியில ஜென்ம சனி, பாத சனி, அஷ்டம சனிலாம் வரக்கூடிய காலகட்டத்துல நமக்கும் நம்ம கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் தசாபுக்தியும் சரியில்லைனாக்க இப்ப நீங்க கடகராசி கல்யாணம் பண்ணிருந்தீங்கன்னாக்க பிரிவுகளை ஏற்படுத்தும். அதனாலதான் சொல்றது கடகத்தை தவிர்த்துருங்க, சிம்மத்தை கன்சிடர் பண்ணலாம். பொருத்தம், அதாவது உங்களுக்கு ரெண்டு ஜாதகத்திலையும் பொருத்தங்கள் இருக்கும் பட்சத்துல கன்சிடர் பண்ணிக்கலாம் சிம்மத்தை பொறுத்தவரையில. ஏன்னா சிம்மம் வந்து ஒரு இணையக்கூடியது, ஈர்க்கக்கூடியது. அந்த வகையில சிம்மத்தை நீங்க கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது இந்த கும்பராசி நிலம் ராசியாக வரக்கூடிய இந்த கன்னி ராசியோட சஷ்டகமா வரும். அதாவது கும்பத்துக்கு கன்னி வந்து பாத்தீங்கன்னாக்க 8வது வீடு. ஆனா ராசி அதிபதி பொருத்தம் இருக்கும். மிதுனம் வந்து பாத்தீங்கன்னாக்க 5ஆம் பாவகம். அந்த மிதுனமும் கன்னியும் ஒரு நிலையில புதனுக்கு சனி நட்புன்றதுனால பாத்தீங்கன்னாக்க இந்த கன்னி ராசிக்காரங்களும் பாத்தீங்கன்னாக்க கும்பராசியை லவ் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதாவது ஒண்ணு ஏதோ ஒரு வகையில காதல் ஏற்படும். ஆனா காதல் ஏற்பட்ட பின்னாடி அது சேராத காதல் மாதிரிதான் ஏற்படும். காதல் ஏற்பட்டுடும், பட் சேர்ந்தாலையும் பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். ஏன்னா கும்பத்துக்கும் சஷ்டஷ்டகும் கன்னிக்குமே சஷ்டஷ்டகம். ஒரு பிடிவாத குணத்தோட கும்பராசி இருக்கும். கன்னிராசியும் கோபங்கள், டென்ஷன், முன்கோபம் இருக்கும். அப்போ இருவரும் இணையும் போது இந்த திருமண பந்தத்துல சில சிக்கல்கள் வரும். By chance very rare cases, ஒரு எக்ஸப்ஷனல் ஒரு 10% உங்க ஜாதகப்படி நல்லா இருந்துச்சுன்னா நீங்க தப்பிச்சிங்க. இல்லைனாக ஒரு ஜென்ரலா பார்க்கும்போது ஒரு பொதுவான பலன் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். யாருடைய ஜாதகத்தையும் நான் போய் பார்த்துட்டுலாம் சொல்லலை. ஸோ ஒரு பொதுவா இந்த ராசிக்கு சேரும் போது இப்ப கன்னியோ மிதுனமோ நீங்க சேர்றீங்கன்னாக்க பை சான்ஸ் ஜாதக பொறுத்து இருந்தா நீங்க தப்பிச்சிடுறீங்க, இல்லைன்னா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடைய தான் லைஃப் போய்கிட்டு இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்க நீங்க நீர் ராசியாக இருக்கக்கூடிய ராசிகளை தவிர்க்கிறது நல்லது. முக்கியமா மீன ராசியை தவிர்க்கணும், கடக ராசியை தவிர்க்கணும், அதே போல விருச்சிக ராசியை தவிர்க்கணும். மற்ற ராசியெல்லாம் நீங்க பார்க்கலாம். அதோட சேர்த்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வாழ்க்கை துணைவருடைய ஜாதகத்தையும் கன்சிடர் பண்ணி எடுத்து பார்த்து பொருத்தம் இருக்கு, தோஷங்கள் இல்லை, அல்லது இந்த தோஷம் செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருக்குன்னா இன்னொருத்தருக்கும் செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அப்படிப்பட்ட ஒரு சரியான பொருத்தம் இணைவு என்பது உங்களுடைய லைஃப்ல நிம்மதியை கொடுக்கும். கல்யாணம் கஷ்டப்பட்டு பண்ணி அதுக்கப்புறம் நிம்மதி இல்லைன்னு வச்சுங்களேன், பணமும் போச்சு, நேரமும் போச்சு, வாழ்க்கையில நிம்மதியும் போச்சுன்ற மாதிரி இருக்கும். கரெக்டா கல்யாணம் பண்ணிட்டு நீங்க வந்து ஒரு பொருத்தம் பார்த்து கொஞ்சம் டிலே ஆனாலையும் கரெக்டா பண்ணிட்டு நீங்க அதுக்கப்புறம் வந்து வாழ்ந்தீங்கன்னா நிம்மதியா வாழலாம். அதுதான் நான் சொல்ல வரேன். இப்ப கும்பராசியை பொறுத்தவரை இருதாரம் ஏற்படுறது ரொம்ப அதிகம். இப்போ கும்பம் என்பது காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் பாவகம். இந்த கும்பராசியின் அதிபதி சனி பகவான். அதாவது இவங்க வந்து பிறப்பிடம் விட்டு வெளியூர்லயோ வெளி மாநிலத்திலயோ வெளிநாட்டிலேயோ போய் பிழைக்கக்கூடியவங்க. நல்ல நிதானமாக செயல்பட்டு வெற்றியை காண்பார்கள். எப்பயுமே பாத்தீங்கன்னாக்க வெற்றியாளர்களுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடியவர்கள் கும்பராசி. நிறைய ஐடியாக்கள் இருக்கும், மனசுலயே அந்த ஐடியாக்கள் வச்சிருப்பாங்க. அதை செயல்படுத்துறது தான் கொஞ்சம் தயக்கங்கள் இருக்கும். செயல்படுத்தினாங்கன்னா பெரிய சக்சஸ் அடைவாங்க. மனசுல எவ்வளவுதான் சோகங்கள் இருந்தாலும் கொட்டி கிடந்தாலும் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. சிரிச்ச முகத்தோடு தான் இருப்பாங்க. பேச்செல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கரெக்டா இருக்கும். அதாவது அச்சு பிசகாம பேசுவாங்க. யாருக்கிட்டையும் வந்து அதிகமாகவும் பேச மாட்டாங்க, கம்மியாகவும் பேச மாட்டாங்க. காரியவாதிகள்னே சொல்லலாம் கும்பராசி. அதே போல கும்பராசிக்காரங்கள் பொறுத்தவரை கடின உழைப்பாளிகளாகவும் வரக்கூடியவர்கள். இவர்களுக்கு அன்பார்ச்சுனேட்லி இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஜென்ரலா சொல்றேன், இதை பத்தி நாம நிறைய வீடியோக்கள்லாம் பேசியிருக்கிறேன். கும்பராசியோட வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம்லாம் போட்டிருக்கிறேன், பாருங்க டீட்டெயிலா. இப்ப இதுல வந்து ஜென்ரலா சொல்லும் போது இப்போ கும்பம் என்பது பாத்தீங்கன்னா எதையும் நிதானமா பொறுமையா செயல்படணும்னு நினைக்கக்கூடியவர்கள், கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரை எதுலையும் வேகம், அவசரம், பதட்டத்தோட செயல்படக்கூடியவர்கள், கோபம் இருக்கும், டாமினேட் பண்ணுவாங்க. கும்பராசிக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இவங்களை டாமினேட் பண்ணுவாங்க. அதே போல வாழ்க்கை துணைவரின் உறவுகள் வகையில் தாயார், அதாவது மாமியார், இந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா நாத்தனார், இந்த வகையில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஒரு கருத்து வேறுபாடுலாம் இருக்கும், பிரிஞ்சே இருக்கிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதே போல காதல் திருமணம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. கும்பராசியில பிறந்தவங்க இங்க வந்து சதயம் நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கு, அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கு, பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் இருக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் ஈவன் வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருந்தீங்கன்னா கூட காதல் திருமணம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது பெற்றோரை பகச்சிக்கிட்டு போய் கூட காதல் திருமணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும், அல்லது பெற்றோரை விட்டுட்டு போய் கூட காதல் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் காதல் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அசல்ல கல்யாணம் பண்றது, அந்நியர்களால் ஆதாயம் பெறுறது போன்றவையெல்லாம் ஏற்படும். ஸோ இந்த திருமண வாழ்க்கை எந்த அளவுக்கு இவங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்குதுனாக்க, ஆஃப்டர் the மேரேஜுக்கு பின்னாடி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும், பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்கும் தோஷங்கள் இருக்கும் பட்சத்துல. இல்லாத பட்சத்திலையும் பாத்தீங்கன்னாக்க தனித்து இருப்பாங்க சில நேரங்கள்ல. இந்த மாதிரி ஜென்ம சனி கோச்சாரத்துல வரும்போது பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் வந்து பாத்தீங்கன்னாக்க எதுலையும் வந்து போல்டா செயல்படக்கூடியவர், ஆளுமை திறன் அதிகம் அவங்களுக்கு, தனக்கு நாம சொல்றதுதான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதே போல அதை வந்து பணிஞ்சு கேட்டுக்கிட்டா பிரச்சனை இல்லை, அப்படி இல்லைனாக பிரச்சனையோடையே தான் இருக்கும், அதுதான் பிரச்சனையே. ஸோ அப்போ வந்து நீங்க வந்து வாழ்க்கை துணைவரையை செலக்ட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன். இப்போ அந்த வகையில நீங்க மீன ராசியை கன்சிடர் பண்ணீங்கன்னா அது ஒரு சஷ்டகம், அதாவது மீனமும் கும்பமும் சஷ்டகம். அப்போ உங்களுக்கு வந்து இது வந்து மேட்ச் ஆகாது. மீன ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்க அவங்க வந்து போல்ட்னஸா இருக்கக்கூடியவங்க, தான் தான் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க, கொஞ்சம் ஈகோ இருக்கும், அதாவது மற்றவங்களை டாமினேட் பண்ணக்கூடியவர்கள் தான் மீன ராசிக்காரங்களும். கும்பராசி வந்து பிடிவாதமா இல்ல நான் என்னுடைய வழியில் தான் போவேன்னு இருக்கக்கூடியவர்கள். அப்போ அது ரெண்டு பேரும் கான்ட்ரவர்சியிலே இருக்கிற மாதிரி இருக்கும். கும்பமும் விருச்சகமும் செட் ஆகுமா அப்படின்னாக்க, விருச்சகம் வந்து பாத்தீங்கன்னாக்க செவ்வாயின் வீடு, கும்பம் வந்து சனியோட வீடு. அதாவது கும்பராசி நண்பர்களை பொறுத்தவரையிலும் விருச்சிக ராசி ஏத்துக்கவே மாட்டாங்க, அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க, ஒத்து போகாத குணமா தான் இருக்கும் ரெண்டு பேருக்குமே. ரெண்டு பேருக்குமே கோபம், பிடிவாதம், டென்ஷன் இருக்கும். விருச்சிக ராசி நண்பர்களும் பார்த்தீங்கன்னா கோபம் அதிகமா இருக்கும். அதே போல அவர்களுக்குமே எமோஷனலா எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க எல்லாருக்கிட்டையும் கலகலப்பா பேசக்கூடியவர்கள். அது வந்து விருச்சிக ராசிக்கு செட் ஆகாது. அப்போ ஒரு பிரிவினை வரும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் கும்பம் விருச்சிகமா இருந்தா ஒரு கான்ட்ரவர்சியில தான் லைஃப் போயிட்டு இருக்கும். ஒத்து போகாத குணங்கள், செவ்வாயும் சனியும் சேராது, பகை கிரகங்கள். அப்ப அந்த வகையில ஒரு பகையாளி போலவே வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி சூழ்நிலை கூட ஜாதக பொருத்தமோ இல்லைனாக இருக்கும். அப்போ விருச்சகமோ தவிர்க்கிறது நல்லது. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்க நான் மகர ராசிக்கு சொல்லும் போது கும்பத்தை கூட தவிருங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அது ஒரு சஷ்டகம்னா இப்போ ஒரே ஒரே ரெண்டு கத்தி இருக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பேன். அதனால மகரத்தையும் தவிர்க்கிறது நல்லதுதான். மற்றபடி மற்ற ராசிகளை நீங்க கன்சிடர் பண்ணலாம். அதாவது மேஷம், சிம்மம், தனுசு, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்க துலாம், கும்பமே நீங்க பாக்குறீங்கன்னாக்க இப்ப சப்போஸ் நீங்க சதய நட்சத்திரம்னாக்க நீங்க வந்து புரட்டாதி நட்சத்திரத்தை பார்க்கலாம். ஒரே நட்சத்திரமா இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். அதே போல பாத்தீங்கன்னா இப்ப சப்போஸ் நீங்க வந்து அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா இப்ப நீங்க கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம், ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய மிருகசிரீச நட்சத்திரம், கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்தோடு சேர முடியாது. சேர்ந்தா ரஜ்ஜு பொருத்தம் வராது. அடுத்தது நீங்க அவிட்ட நட்சத்திரம் கடகராசி முழுமையா தவிர்த்துருங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்கன்னாக்க நீங்க மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம், துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தோடு சேர்ந்தாக ரஜ்ஜு பொருத்தம் வராது, பிரச்சனை தான். அதை தவிர்த்துறது நல்லது. நட்சத்திரத்தை வகையில சொல்றேன் நான். அதே போல நீங்க பூரட்டாதி நட்சத்திரமாக இருந்தாக புனர்பூசம் நட்சத்திரம் மிதுனம் ராசி, அதே போல விசாக நட்சத்திரம் துலாம் ராசி, விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசி, இதையெல்லாம் தவிர்க்கிறது நல்லதுதான். இப்ப பாத்தீங்கன்னா ஏன்னாக்க இதை வந்து ரஜ்ஜு பொருத்தம் வராது. அதாவது நட்சத்திர பொருத்தத்துல ரஜ்ஜு பொருத்தம் ரொம்ப முக்கியம், அதை பாத்துங்க. அது வராதுன்றதுனால சொல்றேன். நான் வந்து பாத்தீங்கன்னாக்க சொன்ன ராசிகள் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா நீங்க தவிர்க்கிறது கடக ராசி, அடுத்தது விருச்சகம், அடுத்தது மீனம். அதே போல இந்த கன்னி ராசியை தவிர்க்கிறதும் நல்லதுதான். அதனால வந்து நம்ம எடுத்த உடனே செலக்ட் பண்ணும் போது கொஞ்சம் கவனமா செலக்ட் பண்ணிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.